ஆனா பாண்டிச்சேரின்னு வரும்போது அவங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அவங்க சொல்லல. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசும்போதே கூட என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசுக்கு நம்ம துணை நிற்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல பேசுறாங்க. ஒருவேளை வந்து பாண்டிச்சேரியில வந்து கூட்டணிக்கு தயாரா இருக்குதா தவெக? இந்த காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை வந்து எப்படி செயல்படணுன்றது தெரியணுங்கிற மாதிரி ஒரு இதை ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க. தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் புதுச்சேரி கவர்மெண்ட் புதுச்சேரி போலீஸையும்.
அங்க இருக்கிற முதல்வருக்கு ஆப்போசிட்டா பேசுவாரா இல்ல சப்போர்ட் பண்ணி பேசுவாரா அப்படின்றது இப்போ அவர் பேசுற வரையுமே யாருக்குமே எதுவுமே தெரியாது. அரசியல் ரீதியா வந்து எந்த ஒரு கட்சி வந்தாலும் சரி, நீங்க எல்லா கட்சிக்கும் என்ன ஒரு ஸ்லாட் நீங்க பண்றீங்களோ, அனுமதி கொடுக்குறீங்களோ, அதே அனுமதி வந்து தாவேக்காவுக்கும் கொடுங்க அப்படின்றத நம்ம கேட்குறோம். மக்கள் தான் தன்னெழுச்சியா வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பாதுகாப்பு தான் கொடுத்தாகணும்.
நீங்க எங்களுக்கு கைட் பண்ணாதீங்க, யார் அலோவ் பண்ணணும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எங்களுக்கு சட்டம் சொல்லி தராதீங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற இஷ்யூவை பொறுத்தவரையும் அங்கே இருக்கிற இந்துக்களுக்கும் சரி, அங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் அதில் வந்து பேசாமல் அமைதியாக இருந் அமைதியாக இருக்கிறதா நல்லது.
விஜய் அவர்கள் ஏன் கட்சி ஆரம்பிச்சாங்க?
ஏன் கட்சி மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா
எப்படி நல்லது பண்ணுவாங்க? அமைதியா இருந்தாலே மக்களே புரிஞ்சுப்பாங்கல்ல. இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்போ மத மோதல்கள்ல விஜய் பேசவே மாட்டாரு அப்படின்னா அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்பயும் இதே மாதிரி செயல்படாம இருந்துட்டாருன்னா
அப்படி அதாவது அப்போ இந்த பிரச்சனையே வராத மாதிரி பார்த்துப்பாரு.
எப்படி பார்த்துப்பாரு?
அது நீங்கள் இப்போ இது கொடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
Jambavan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மோட அரங்கத்துல யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா தாவேக்காவினுடைய ஆதரவாளர் இந்துமதி மேடம். வாங்க உங்களை சந்திக்கலாம். மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட எழுபது நாளைக்கு எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம் தாவேக்காவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு புதுச்சேரியில மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறாங்க.
எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம்
கியூஆர் கோட்லாம் வச்சு இத்தனை பேர் தான் உள்ள பங்கேற்கணும் அப்படிங்கிற மாதிரி முறையான வழிகாட்டுதல் நெறிமுறையோட அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க? முதற்கட்டமா உங்களுடைய கருத்து.
அங்கே பார்க்கும்போது அந்த பாண்டிச்சேரி மக்களோட சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம தெரியுது. கியூஆர் கோடு இல்லாமல் நிறைய பேர் வரத்துக்கு ஆசைப்பட்டாங்க. பட் இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கியூஆர் கோடு இருந்தால் மட்டும்தான் வந்து அலௌடு. அது இல்லாமல் பெண்கள், கர்ப்பிணிகள், அவங்கள யாரும் வந்து வயசானவங்க யாருமே அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு வந்து அதர் ஸ்டேட்லேயே வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்றதை வந்து நம்ம இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம் விஜய் அவர்களுக்கு புதுச்சேரியிலையும் ஒரு அலை இருக்கு அப்படின்னு.
நான் கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிவிகே மெம்பர்ஸ் இருக்காங்க.
ம்
அங்கேயும் வந்து மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்தில் வந்து நிறைய வந்து தொண்டுலாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதுவே வந்து இப்போ டிவிகேவாக மாறி இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்களே எந்த அளவுக்கு வந்து வரவேற்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயும் வந்து எலெக்ஷனில் வந்து அவர் நான் நிற்பார்னு நினைக்கிறேன் நான். பின்னாடி அறிவிப்பு வரும்.
இல்ல, இப்ப எனக்கு என்ன சந்தேகமா இருக்கு அப்படின்னா, நிப்பாருன்னு நினைக்கிறீங்கன்றீங்க. இப்ப முதல்ல பேசும்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் முதல்ல பேசுறாங்க.
ம். ஆமாம், இங்கேயும் வந்து நம்ம வந்து டிவிகேவோட கால் வந்து பதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆ.
ஸோ அந்த வகையில் நாம் கன்ஃபார்மாக வந்து நம்ம அந்த எலெக்ஷன் வரும்போது எந் எந்த அளவுக்கு நிற்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அறிவிப்பு வர வரையும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது தான்.
இல்ல, புதுச்சேரியில இப்போ தமிழ்நாட்டுல டிவிகே தனிச்சு நிக்குது, எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி அப்படின்னும், மக்கள் விரும்பக்கூடிய முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற தலைமையில தான் அவங்க அந்த சுற்றுப்பிரயாணமே மேற்கொள்றாங்க, பிரச்சார கூட்டத்தை.
ம். ஓகே. ம்.
ஆனா பாண்டிச்சேரின்னு வரும்போது அவங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அவங்க சொல்லலை. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசும்போதே கூட என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசுக்கு நம்ம துணை நிற்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல பேசுறாங்க. ஒருவேளை வந்து பாண்டிச்சேரியில வந்து கூட்டணிக்கு தயாரா இருக்குதா தவெக?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே என்ஆர் காங்கிரஸ் இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க.
ம்.
ஸோ மேபி வந்து அவங்க கூட கூட்டணி போகலாம். நம்ம இனிமேல் வந்து அறிவிப்பு எதுவும் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது.
ம். ம்.
துணை நிற்கணுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம இப்போ எலெக்ஷன் வர டைமில் தான் வந்து அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிள்ன்றது நமக்கு முழுசாக தெரியும்.
ம்ஹும்.
இப்போதைக்கு வந்து அவங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து அவர் இப்போதைக்கு நன்றி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் ஒழிய இது கூட்டணி கணக்கு அப்படின்றது எல்லாமே வந்து தலைமையிலேருந்து அறிவிக்கிற வரையும் நம்ம அதை பற்றி பேச முடியாது.
இல்லை, எனக்கு இந்த இடம் தான் ரொம்ப விசித்திரமா இருக்கு. காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் பேச்சுல இப்போ தமிழ்நாட்டுல பேசும்போது அவர் இங்க எதிர்த்து முன்வைக்கிற விமர்சனங்கள் வந்து ரொம்ப காட்டமானது.
ம். ம்.
இந்த ஆளும் அரசாங்கத்தின் மேல அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் ரொம்பவே ஷார்ப்பா இருக்கு.
ஓகே.
ரொம்ப தீவிரமான இதை முன்வைக்கிறாரு. இப்போ நீங்க சொல்றபடி வந்து ஒரு நேசக்கரம் நீட்டுறதுக்கு வந்து அவர் தயாரா இருக்காரு அப்படின்னா, என்ஆர் காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க அப்படின்னும் போது பாஜகவிற்கு அது ஏதோ ஒரு இடத்துல பிளஸ் பாயிண்ட் ஆயிடாதா?
அப்படி சொல்ல முடியாது. நம்ம கூட்டணி கணக்கு அங்கேருந்து அவங்க வெளியே வந்துட்டு கூட இவர் கூட வந்து இவங்க என்ஆர் காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி வைக்கலாம். அது இல்லை வந்து அவங்க பாஜகவோட தான் இருப்போம் அப்படின்னா தனியாக கூட போட்டியிடலாம். இப்போதைக்கு அங்கே வந்து இவங்க இப்போ நம்ம கட்சிக்கு வந்து கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து அவர் வந்து நன்றி தெரிவிக்கிற விதமாக பேசியிருக்காரு. அப்படிதான் நம்ம எடுத்துகிட்டு போக முடிய கூட்டணி கணக்கை பற்றி நம்ம இப்போ எதுவும் பேச முடியாது. எதுவாக இருந்தாலும் ஜான்வரிக்கு அப்புறம் தான், ஜான்வரி பிப்ரவரியில தான் வந்து அங்கே கூட்டணி வைக்கிறாங்களா இல்லை தனித்து நிற்கிறாங்களான்றது நமக்கு தெரியும். எப்படி எப்படி இருந்தாலும் பாஜகவோட கூட்டணி போக மாட்டாங்க. இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
திரு இப்போ திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேல பாண்டிச்சேரியில மக்கள் சந்திப்பு நடத்தி பேசியிருக்கிறாரு.
ம்.
அதுல சில கருத்துக்கள் முன் வச்சிருக்கிறாரு. அது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, இப்போதான் அவர் பேசியிருக்காரு. இப்போ இப்போதான் ஒவ்வொரு டீட்டெயிலாக நம்ம பார்க்க முடியும். இது எந்த அளவுக்கு வந்து அங்கே பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்றது இப்போ இப்போ அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ இது இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஆழமாக அந்த அங்கே பிரச்சனை வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றது இப்போ எப்படினாலும் மக்கள் வந்து அங்கேருந்து சொல்லுவாங்க.
உண்மையிலேயே நாங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது விஜய் விஜய் வந்து சொன்னதுக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு தைரியம் இருக்கு, நாங்கள் இனிமேல் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு சால்வ் ஆகும் அப்படின்றது அவங்க சொல்றதை வச்சு தான் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து எவ்வளோ ஆழமா இருக்குது அப்படின்றத நம்ம இனிமேல் தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு அவர் பேசியிருக்காரு, அதோட உண்மைத்தன்மை என்னன்றது நம்ம இனிமேல் தான் பார்க்கணும்.
தாவேக்காவினுடைய தேர்தல் பணிக்குழு மேலாண்மை தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தாங்க. திரு விஜய் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை வந்து எப்படி செயல்படணுன்றது தெரியணுங்கிற மாதிரி ஒரு இதை ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க.
ம் ஆமா ஆமா ம்
தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் புதுச்சேரி கவர்மெண்ட் புதுச்சேரி போலீஸையும் இது எப்படி பார்க்குறீங்க?
ம் அவரு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கூட்டணி, அதாவது உங்களை எதிர்க்கிறோம் எதிர்க்கல, அது வந்து தனிப்பட்ட, அது வந்து வேற விஷயம். ஆனா ஒரு ஒரு கட்சி வந்து பரப்புரைக்கு வருதுன்னா அந்த அந்த கவர்மெண்ட், இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்டா இருக்கட்டும் புதுச்சேரி கவர்மெண்ட்டா இருக்கட்டும், அவங்க வந்து நமக்கு எந்த அளவுக்கு மற்ற கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, எந்த அளவுக்கு ஆதரவா இருக்காங்க, நீங்க நீங்க வந்து உங்க பரப்புரையை நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க, நாங்க மக்களுக்கு என்ன பாதுகாப்பு தரோமோ அது எங்களோட கடமை, அதை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து இப்ப இவருக்கு வந்து ஆஹ் அங்க இருக்கிற முதல்வருக்கு ஆப்போசிட்டா பேசுவாரா இல்ல சப்போர்ட் பண்ணி பேசுவாரா அப்படின்றது ஆஹ் இப்ப அவர் பேசுற வரையுமே யாருக்குமே எதுவுமே தெரியாது. அப்படின்னும் போது அந்த ஒரு கட்சி வருது, அதுக்கான பாதுகாப்பும் சரி மக்களுக்கான பாதுகாப்பும் தரணுன்றதுல அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து உன்னிப்பா ஆஹ் கவனிச்சிருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். அந்த அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து கொடுக்க மறு கொடுக்க மறந்துருச்சு, கொடுக்க மறுத்துருச்சு அப்படின்றத நம்ம சொல்ல சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு பரப்புரை வந்து ஆஹ் இங்க பண்ணாரு, தமிழ்நாட்டுல பண்ணாரு. அதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. அதை விட அங்க வந்து ஆனா பாண்டிச்சேரியில வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ண, ஏன்னா நேற்று நைட்டே நான் பார்த்துருக்கோம், அவ்வளோ வந்து போலீஸ் வந்து ஆஹ் பாதுகாப்பு கொடுக்குறதும் சரி, உள்ள என்ட்ரி யார் ஆகுறாங்க எல்லாத்தையுமே அவங்க செக் பண்ணி தான் இது பண்ணாங்க. இப்போ காலையிலுமே வந்து மார்னிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு இல்லாமல் மக்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்கள அலோவ் பண்ணாமல் அவங்கள இல்லை நீங்கள் கியூஆர் கோடு இல்லாதவங்க வந்து உள்ள அலௌடு இல்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிற பாதுகாப்பு பணியில் இருந்த லேடிஸுமே வந்து பாதுகாப்பாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலோ எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்காக அதுக்கான ஒரு ஒரு சப் இதை தான் வந்து thanks தான் அவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணணும். இப்போ அடுத்தது வந்து ஈரோட்டில் போ போய் போக போகிறாங்க, சிக்ஸ்டீன்த் வந்து ப பரப்புரைக்கு போக போகிறான்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமே இனிமேலாவது தனிப்பட்ட கட்சி இது அதை பற்றி நீங்கள் யோசிக்காம ஒரு கட்சி வந்து பரப்புரைக்கு வருதுன்னா அதுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுங்க அப்படின்றது தான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த மேடையில் அவர் சொல்லியிருக்காரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா?
இல்லை, நீங்கள் அப்படி எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்க.
மற்றபடி ம்
நீங்கள் முதல்ல அனுமதி கேட்டது ரோட் ஷோக்கு தான் பாண்டிச்சேரியில் கேட்டீங்க.
ஆமாம்
ஆனால் புதுச்சேரி அரசாங்கமும் காவல்துறையும் கூட ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல.
ம்
ஆனால் நீங்கள் இந்த வித்தியாசத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அங்கே வந்து என்ன சொல்கிறீங்க, அவங்க முறையான பாதுகாப்பை எங்களுக்கு வழங்கிட்டாங்க, எங்களை வந்து தனிப்பட்ட முறையில் கூட்டம் நடத்திக்க சொன்னாங்க, நாங்கள் கூட்டம் நடத்திட்டோம்னு.
ம்
இதையே தமிழ்நாடு காவல்துறை அறிவுறுத்தி இருந்ததுன்னா சிஎம் சார் எங்களை மிரட்டுறீங்களான்னு பேசுறது எப்படி சரியா இருக்கும்னு பார்க்குறீங்க?
அவங்க எப்போ அப்படி சொன்னாங்க? இப்போ அதுவே அதே பரப்புரைக்கு தான் இப்போ ஈரோடுக்கு கேட்டாங்க.
ம்
இப்போ பர்மிஷன் கொடுக்கல, வேற இடம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இப்போ அதுவே வந்து பாண்டிச்சேரியில் வந்து நீங்கள் ஒரு இடம் சொல்லுங்க, அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு ஒத்துழைப்பு நாங்கள் தரோம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லலைல்ல.
ம் ம்
ஒரு எ எங்கே போனாலும் வந்து இழுபறி தானே, அதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம் ம்
மற்றபடி எங்களுக்கு பர்சனலாக எந்த எந்த ஒரு இதுவும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரசியல் ரீதியாக வந்து எந்த ஒரு கட்சி வந்தாலும் சரி, நீங்கள் எல்லா கட்சிக்கும் என்ன ஒரு ஸ்லாட் நீங்கள் பண்ணுறீங்களோ, அனுமதி கொடுக்குறீங்களோ, அதே அனுமதி வந்து தாவேக்காவுக்கும் கொடுங்க அப்படின்றத நம்ம கேட்குறோம். மக்கள் தான் தன்னெழுச்சியாக வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பாதுகாப்பு தான் கொடுத்தாகணும்.
ம்
இல்லை இப்போ இவங்க இவங்க ஒரு இது சொல்கிறாங்கல்ல, கியூஆர் கோடு இருந்தால் தான் வந்து உள்ள அலௌடுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு போகிறது தான் நாங்கள் வந்து நாங்கள் நாங்களும் சேஃபு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம். ஏன்னா நாங்கள் இப்போ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் வந்து போலீஸை நம்பி நாங்கள் போயிட்டோம். ஸோ அங்கே வந்து பாதுகாப்பு எதுவுமே எங்களுக்கு எங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்க கொடுக்கல. அதனால என்ன இஷ்யூ ஆச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ இனிமேல் போகிற இடத்துல வந்து பாதுகாப்பு முக்கியம். ஸோ அதனால வந்து பெண்மணி பெண்களோ கர்ப்பிணிகளோ வயசானவங்களோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நல்லபடியாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இனிமே இனி வர்றதும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் நாங்கள் வந்து யோசனை.
பாண்டிச்சேரி காவல்துறை உங்களுக்கு நல்ல விதத்தில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கியூஆர் கோடு வச்சுருக்கிறதுலாம் எங்களுக்கு சேஃபாக இருக்குது அப்படின்னு.
ம்
அந்த கியூஆர் கோடு இல்லாதவங்க உள்ளே வர முற்பட்டாங்க.
ம்
திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவங்கள உள்ளே அழைச்சிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணார். சரி பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு.
ம்
அங்கே இருக்கக்கூடிய ஈஷா சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல் கண்காணிப்பாளர், ஒரு பெண் அதிகாரி, இன்னைக்கு பகிரங்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு கைட் பண்ணாதீங்க, யார் அலோவ் பண்ணணும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு, நீங்கள் எங்களுக்கு சட்டம் சொல்லித் தராதீங்க, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செய்யுங்க, உங்களால் நாற்பது பேர் ஆல்ரெடி செத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்டமான விமர்சனத்தை களத்தில் முன்வைக்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்
அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் ரொம்ப பரபரப்பாக பகிரப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஓகே ஓகே, நான் அதை அந்த வீடியோ நான் இன்னும் பார்க்கல, பார்த்தா தான் தெரியும் என்ன அது என்ன இஷ்யூன்ட்டு.
ம்
இது வரைக்கும் அவர் பேசுறதை மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த சில கேர்ள்ஸ் வந்து உள்ளே வர ட்ரை பண்ணாங்க, அதை தடுத்து உள்ளே அலோடு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் சொ சொல்லி நான் பார்த்தேன். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினாருன்னு நான் இன்னும் பார்க்கல, அது பார்த்தா தான் என்னன்னு தெரியும்.
ம் இல்லை, அவர் பேசலை, அந்த காவல்துறை அதிகாரி வந்து சொல்கிறாங்க அனுமதிக்க முடியாது.
காவல்துறை அதான் அவங்க அதை ப அதை பற்றி இன்னும் எதுவும் நியூஸ் வரல, வந்ததுக்கப்புறம் தான் நான்.
கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பின்னாடி விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை நடத்துகிறாரு. அண்மையில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயங்கிறது திருப்பரங்குன்றம் இது, அந்த தீர்ப்பும் அந்த சிக்கலும் பெருசாக பேசப்பட்டுச்சு. திரு விஜய் அவர்கள் எந்த ஸ்டாண்டுமே எடுக்கலை. அது குறித்து இன்னைக்கு ஏதாவது பேசுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை அவர் பேசவே இல்லை, கடந்து போயிட்டார். இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்ற இஷ்யூவை பொறுத்தவரையும் அங்கே இருக்கிற இந்துக்களுக்கும் சரி அங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
நடுவில் வந்து யா இந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அவங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதாவது முஸ்லீம்களுக்கு வந்து நாங்கள் துணையாக இருக்கோம் அப்படின்ற காமிச்சதுக்காக இவங்களா ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி இவங்களா வந்து சால்வ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம எந்த எந்த பக்கம் எந்த பக்கம் பேசினாலுமே வந்து அதை அதை என்ன விஷயம் பேசுகிறாருன்றதை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. இவர் இப்படி சொல்லிட்டாரு, அதை பற்றி அந் அந்த டோனில் தான் கொண்டு போவாங்களே ஒழிய, ஏன்னா இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூ இஷ்யூவை பற்றி பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் விஜய் வந்து இதை பேசல, ஏன் இதை இதை பற்றி பேசல, இந்துக்களுக்கு வந்து சப்போர்ட், அதாவது பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா அப்படின்றாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அப்போ வந்து இந்துக்களுக்கு எதிராக வந்து அவர் பேசுகிறாரா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிற மக்களே என்ன சொல்கிறாங்க, இத்தனை வருஷமாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்துக்களுக்கு ஏதாவது அங்கே ஒரு திருவிழா வருதுன்னா முஸ்லீம்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு ஏதாவது திருவிழா வருதுன்னா இந்துக்கள் சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யா எந்த பிரச்சனையும் இல்லாத இடத்துல இவங்களா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும்போது நாம் அதில் வந்து பேசாமல் அமைதியாக இருந் அமைதியாக இருக்கிறதா நல்லது. ஏன்னா மக்களே புரிஞ்சுப்பாங்க யார் சைடு வந்து இப்போ அவங்களே என்ன சொல்கிறாங்க, எங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் இந்த இஷ்யூ இப்போ கொண்டு வராங்க அப்படின்ற தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து அமைதியாக விட்டுட்டாவே மக்களே புரிஞ்சுப்பாங்க யார் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, யார் வந்து பிரச்சனையை கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
விஜய் அவர்கள் ஏன் கட்சி ஆரம்பிச்சாங்க?
ஏன் கட்சி மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா
எப்படி நல்லது பண்ணுவாங்க? அமைதியா இருந்தாலே மக்களே புரிஞ்சுப்பாங்கல்ல. இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை தவறாக எடுத்துக்காதீங்க.
அப்படி அதாவது
இப்போ நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க, மதசார்பின்மையை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்றீங்க.
ம் அதாவது எம்மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதம்னா கண்டிப்பா
அம்பேத்கர் ஆ அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவர்ன்றீங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான இஷ்யூல நீங்க எந்த ரியாக்டுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
இல்ல. திடீர்னு திடீர்னு அந்த பிரச்சனையை கொண்டு வரதுக்கான மோட்டிவ் என்ன என்ன வந்திருக்கு?
யார் கொண்டு வந்தா?
இப்ப நூத்தி முப்பத் நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடுற அளவுக்கு அங்க எந்த இஷ்யூவும் இல்லைன்னு சொல்றாங்க. எப்படி வந்து பத்தாயிரம் பேர் வந்து ஒரே ஒரு மணி நேரத்துல வந்து கூடுனாங்க?
சரி
பர்மிஷன் கொடுத்தது யாரு?
சரி, இல்லை இப்போ நான் என்ன கேட்குறேன், அப்போ நீங்க இந்த க இந்த கவர்மெண்ட் வந்து இந்த நிலைப்பாடு எடுத்தது தவறுன்னு சுட்டி காட்டணும்ல.
ம் அதுதான் மேடைக்கு மேடை வந்து ரெண்டு பேரும், அதாவது பாஜகவும் திமுகவும் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க, நாங்க சொல்லிட்டு தானே இருக்கோம்.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், எனக்கு பாஜக திமுகவோட இருக்கா இல்லை தவெக எந்த பக்கம் இருக்குங்கிறது இல்லை சிக்கல்.
ம்
நான் என்ன கேட்க வரேன்னா, ஒரு ஜனநாயக ரீதியில் வாக்கு கேட்க போகிற ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அதற்கு எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு இடத்துல ரியாக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
திரு விஜய் அவர்கள் குறைந்தபட்சம் அறிக்கை வாயிலாக கூட அவரோட நிலைப்பாடு என்னன்றதை சொல்லலாம். எய்தர் அவர் ரைட் ஆர் லெஃப்ட், அப்படி இல்லை நாங்கள் ஒரு சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு கூட அவர் கிளைம் பண்ணலாம். ஆனால் எதுவுமே அதில் வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்னு நான் கேட்குறேன். இப்போ விஜய் அவர்களோட கருத்து என்ன?
அவர் அமைதியா இருக்கிறத அவரோட கருத்து வந்து எல்லாரும் எல்லாருக்கும் எல்லா எல்லாம் சமம். அதாவது இந்துக்களும் வந்து இந்துக்களுக்கான என்ன உரிமை இருக்கோ அதுவும் அங்கே கொடுத்தாகணும்.
ம்
அதே மாதிரி முஸ்லீம்கள் இத்தனை நாள் என்ன வழி வழிமுறை வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ அது அங்கே பண்ணணும்.
ம் ம் தமிழ்நாடு அரசு தானே செயல்படுத்துகிறாங்க,
இதுதான் வந்து தவெகவோட நிலைப்பாடு, விஜய் அண்ணாவோட நிலைப்பாடும் அதே தான். ஓகே மேம், தமிழ்நாடு அரசு வந்து அப்படி செயல்படுத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வேற என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க.
அவங்களே தான் எப்படி வந்து அப்போ வந்து பாஜகவுக்கு வந்து இந்த இடத்துல போய் நீங்க வந்து போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எப்படி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க?
அவங்க முறையான அனுமதி கேட்டு போராட்டம் நடத்துறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எதுவும் கடிதம் கொடுத்துருக்காங்க?
யாருக்கு?
இல்லை, அவங்க வந்து இப்போ போராட்டம் நடத்த போறேன்னு ஒரு அனுமதி கடிதம் கேட்டு, இல்லை நீங்கள் இவ்வளோ பேர் திரளலாம்னு அன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எதுவும் அவங்களுக்கு அந்த இடத்துல போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி வழங்குச்சான்னு கேட்குறேன்.
ஓகே, அனுமதி கொடுத்ததுனால தானே வந்து அங்கே போயிட்டு போராட்டம் பண்ணுறாங்க.
ம்
அதாவது அவங்க செலக்ட் பண்ணி போராட்டம் நடத்த போன இடம் வந்து வேற. ஆனால் இவங்க வந்து இந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இது தமிழ்நாடு அரசு வக்கீல் தான் வந்து இந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்கிற சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ அந்த இடத்துல போயிட்டு போய் போராட்டம் பண்ணுறாங்க.
ம்
ஒரு மணி நேரத்தில் எப்படி பத்தாயிரம் பேர் கூடுனாங்க?
ம்
ஸோ இந்த இடத்துல வந்து எங்களோட நிலைப்பாடு வந்து சைலண்டாக இருக்கிறது தான். அதுவே வந்து இதுவே வந் இதுவே வெளியே வரும். யாரால பிரச்சனைன்றதை வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கே வந்து புரியுது. எங்களுக்கு எந்த இஷ்யூ இல்லாத போது இது ஒரு பிரச்சனையை கொண்டு வரதுக்கான அவசியம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க.
ம் விளக்கு ஏத்துறதுல எந்த சிக்கலும் இல்லைன்னு மக்கள் ஒத்துக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஸோ ஆமாம்,
அந்த இடத்துல தீபத்தூண்ல வந்து அவங்க விளக்கு ஏத்துறது
இத்தனை நாள் அந்த அந்த ப்ரொசீஜர் தானே போயிட்டு இருந்தது.
இல்லை இல்லை நான் கேட்கறது வந்து
இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் அதாவது இது இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை வந்து அதே இடத்துல தான் வந்து விளக்கேற்றிட்டு இருந்திருக்காங்க. அப்போல்லாம் வந்து இவ்வளோ பிரச்சனை வந் வந்தது இல்லையே.
ம்
அவங்க வந்து என்ன நடைமுறையோ அதை ப நடைமுறைப்படுத்திட்டு தானே இருந்தாங்க.
ம்
இப்போ இப்போ இந்துக்களுக்கு வந்து அங்கே வந்து உரிமை மறுக்கப்படுது அப்படின்னு பேசுறதுக்கான அவசியம் எங்கேருந்து வந்தது? எந்த அவசியமும் இல்லை. எல்லாரும் வந்து ஒத்துமையாக தான் இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க, அவ்வளோதான்.
யார் அந்த ம்
யாரும் யா அதாவது எல்லா மதமும் வந்து இங்கே வந்து பாகுபாடு எதுவுமே கிடையாது.
ம்
எல்லா மதத்துக்கான உரிமை என்னவோ அதுவும் இங்கே வழங்கப்படும், வழங்கப்படணும்.
ம் ம் ம்
இதுதான் வந்து சமூக நீதி. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்ல வரேன்.
இதையாவது விஜய் அவர்கள் சொல்லணும்ல. இது ஒரு பதட்டமான சூழல் இருக்குங்க, ஒரு பதட்டமான சூழல் இருக்குங்க.
அவர் தான் வந்து ம்
இந்த நேரத்துல யாரும் வந்து எப்படி சொல்ல ம மத பெரும்பான்மை சிறுபான்மைங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகருதுங்க.
அவர் வந்து நான் என்ன சொல்றேன்னா, மதத்தை பற்றி இங்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா மதத்துக்கு மத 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 சார்பில் வந்து இவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல அவர் பேச மாட்டார். நாங்கள் பேச எங்க நாங்கள் அவர் வந்து பேசாமல் இருக்கிறதா நல்லதுன்னு நாங்களும் சொல்கிறோம். மத மத ரீதியாக இங்கே பிரச்சனை வருது அப்படின்னா இதை வந்து இது இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து இன்னும் இன்னும் மேலாக கொண்டு வர்ற அளவுக்கு இங்கே எதுவுமே நடக்காது. பேச மாட்டார் அவர், பேசக்கூடாது. மத கலவரத்தை உருவாக்குறதுக்காக இவங்க வந்து ஒரு விஷயம் பண்றாங்க.
யார் பண்றாங்க?
அதை வந்து யார் பண்றாங்க? இங்க இருக்கிற கவர்மெண்ட் தான்.
ஓ,
அதாவது பாஜக பாஜக என்ன சொல்றது, இந்துக்களுக்கு வந்து உரிமை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை தூண்டி விட்டுட்டு நாங்க வந்து சிறுபான்மையருக்கு வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் வந்து சொல்லுது. ஸோ இந்த பிரச்சனையை வந்து அவங்க பெருசாக்கிறதுக்காக வந்து இப்போ இப்போ விஜயண்ணா ஏதாவது ஒரு விஷயம் பேசுறாருன்னா இவர் ஏன் இதை பேசினாரு, அதை அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு இவங்களே தூண்டி விட்டு ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. எங்களை பொறுத்தவரையும் அவர் வந்து இந்த விஷயத்துல அமைதியா இருக்கிறதா நல்லது.
எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்
உங்களுடைய கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர்ல ஒருத்தரா பெரியார் அவர்களும் இருக்காங்க.
ஓகே
பெரியார் அவர்கள் ஒரு இயக்கம் தான் நடத்தினாங்க, அவங்க எந்த அரசியல் பதவியும் அலங்கரிக்கல.
ஓகே.
பேசி பேசி தானே அந்த மாற்றத்தை கொண்டு வந்தாரு. நீங்க ஏன் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது எப்படி முறையா இருக்கும்?
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, ஓகேங்களா?
ம்.
எல்லாரும் அதே ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது.
ம்.
ஒரு ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் பேசுகிறாங்க, பேச பேசி பேசி அதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணவங்களும் இருக்காங்க, தீர்வு மூலயமா சால்வ் பண்ணவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து தீர்வு மூலயமா போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை ஒரு இது ஒரு ஒரு முன்னேற்ற முன்னுதாரணமாக நீங்கள் எடுத்துக்கலாம்ல.
ம்.
ஏன் அதே பழைய விஷயமே ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் யோசிக்கக்கூடாதுல்ல?
ம்.
அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துட்டு அது அதன்படி நான் நடந்தாவே நம்ம போதும். இப்படி தான் நடக்கணும் அப்படி தான் நடக்கணும்லாம் கிடையாது.
ம். ம்.
இது வந்து ஒரு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லது.
ம்.
இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு எந்த ஒரு பொசிஷனும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் வந்து இவங்க எந்த அளவுக்கு வந்து பண்ணுவாங்கன்றது வந்து உங்களுக்கு தெரியும்.
ம்.
எங்களுக்கு ஒரு இது இப்போ நாங்கள் ஜெயிக்கிறோம்னு வச்சுக்கிங்களேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ஜெயிக்கிறோம். அப்போ வந்து நாங்கள் சொன்னது எதுவுமே நாங்கள் செய்யலை அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க. இப்போ எங்களால் என்ன சொல்ல முடியும்? இந்த விஷயம் இதெல்லாம் பண்ண இதை அதாவது நாங்கள் வந்தோம்னா இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், இந்த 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 விஷயத்தெல்லாம் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்ல தான் முடியும். நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் வந்து எங்களால் வந்து செயல்படுத்த முடியும். ஸோ ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் எல்லா எல்லா கவர்மெண்ட்டையும் நீங்கள் பார்த்துட்டீங்க, எங் எங்கள் தாவேக்காவுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம்.
வாய்ப்பு கொடுத்தாதான் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறாங்கன்றது நமக்கு தெரியும்.
இப்போ மத மோதல்கள் இப்போ மத மோதல்கள் மாதிரியான ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்துல தான் ஒரு தலைமைத்துவத்தினுடைய பண்பு என்னங்கிறது நமக்கு தெரிய வரும்.
வாய்ப்பே கொடுக்காம
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இவங்க வந்து எனக்கு இந்த இடத்துல உள்ள நெருக்கடிகள் கொடுக்குறாங்க, எங்களால் ஒரு கூட்டம் நடத்த முடியல அப்படின்ற மாதிரியான இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்கள்ல அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறது தான் தலைமை பண்பினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ மத மோதல்களில் விஜய் பேசவே மாட்டார் அப்படின்னா அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்பயும் இதே மாதிரி செயல்படாமல் இருந்துட்டாருன்னா
அப்போ இந்த பிரச்சனையே வராத மாதிரி பார்த்துப்பாரு.
எப்படி பார்த்துப்பாரு?
அது நீங்கள் இப்போ இது கொடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இல்லை
எப்படி பார்த்துப்பாரு நாங்கள் சொல்ல முடியாது, செயல்படுத்த தாங்க முடியும்.
சார், எனக்கு புரியலையே. நீங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் என்ன என்னை முதலமைச்சர் ஆக்குங்க அதுக்கப்புறம் பாருங்க அப்படின்னா, நீங்கள் முதலமைச்சர் ஆக்குனதுக்கப்புறம் இல்லை இல்லை அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் அந்த தூணில் போய் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா
ம் அப்போ அப்போ நீங்களே அப்போ நீங்களே கேளுங்க, ஏன் இந்த மாதிரி.
ஏங்க எனக்கு இல்லை.
அப்போ இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது எல்லார் எல்லா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இதுதான் வந்து எங்களோட கோட்பாடு, ஓகேங்களா?
ம்.
அப்படின்னும் போது இவங்க இப்போ த சிறுபான்மையருக்கு தனியாக ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு தனியான சட்டம் அப்படிலாம் கிடையாது. எல்லா இப்போ இந்துக்களுக்கு என்ன சட்டம் இருக்கோ அதே சட்டம் தான் வந்து சிறுபான்மையருக்கு கொண்டு வருவோம், ஓகேங்களா? அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நாங்கள் அந்த மா அந்த மாதிரி செயல்படுத்தலை அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களான்னு அப்போ கேளுங்க.
சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம்தான் மேடம்.
சமந்தாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, அப்படி நடக்கிறது இல்லைல்ல, அப்படி அப்படிலாம் நடக்கிறது இல்லைல்ல.
சட்டத்தின் முன்னால் எல்லாரும் அனைவரும் சமம்தான் மேடம்.
இப்ப பிரச்சனையே என்னன்னா, சிறுபான்மையருக்கு தனியா ஒரு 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 விஷயமும் பண்றாங்க, அதே வந்து இந்துக்களுக்கு தனியா ஒரு விஷயம்.
நடக் ம். யார் பண்றா?
அதாவது மதமா மதம் மாத்தி மாத்தி பேசுறாங்கல்ல. அதாவது இந்துக்களுக்கு ஒரு வந்து அநீதி நடக்குது, அதாவது சிறுபான்மையருக்கு அநீதி நடக்குதுன்னு பேசுறாங்கல்ல.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தா இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காதுன்னு நாங்க சொல்ல வரோம்.
இல்லை இல்லை, யார் பேசுறா?
யார் பேசுறாங்கன்னா இப்ப இப்ப நடந்திருக்க பிரச்சனையே, இப்ப வந்து திருப்பரங்குன்ற பிரச்சனையே வந்து மத கலவரமான பிரச்சனை தானே.
ம். சரி.
ஓகேங்களா?
ம். யார் முயற்சி பண்றா?
அப்படின்னும் போது யார் பண்றான்னா கவர்மெண்ட் தாங்க.
எந்த கவர்மெண்ட் பண்ணுது?
இப்போ நம்ம எந்த கவர்மெண்ட்ல இருக்கோம்?
சொல்லுங்களேன். மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், அ மாநில அரசாங்கம்னு ரெண்டு இருக்கு.
நீ இல்லை எனக்கு தெரியல, நீங்க எந்த கவர்மெண்ட் பத்தி பேசுறீங்கன்னா, ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மத கலவரத்தை உருவாக்குறாங்க.
ம்.
அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண வேணான்றது தான் எங்களோட நிலைப்பாடு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது இதை இதை பத்தி இப்போ அதிகம் பேச வேணாம்னு நினைக்கிறேன், இவ்வளோதான்.
ம். ம். ம்.
அவரோட நிலைப்பாடு வந்து எல்லாருக்கும், அதாவது இவங்க இந்த மதம் தனி அந்த மதம் தனியெல்லாம் கிடையாது, எல்லாரும் ச எல்லாரும் சமம், அதுதான்.
ம். ம். இல்ல, எல்லாரும் சமம்ங்கிறதுல இங்க யாருக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்ல.
ம்
தமிழ்நாடு அரசாங்கமும் அன்னைக்கு என்ன முன் வச்சாங்க அப்படின்னா, அவங்கவங்களுடைய மதத்தை வந்து அவங்க ப-, ஃபாலோ பண்றதுக்கான எல்லா விதமான உரிமையும் இதுவும் இருக்கு.
ம்
ஆனா பிரச்சனைக்குரிய இடத்துல நாங்க இத்தனை ஆண்டு காலமா மரபுல இல்லாத ஒண்ணை இவங்க கேக்குறாங்க, அதனால எங்களால செய்ய முடியாது அப்படின்னு அவங்க வந்து மறுதளிச்சு பேசுறாங்க, எங்களால அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம் ஓகே, இப்போ நான் என்ன நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த போராட்டமே நீங்கள் வராத அளவுக்கு பார்த்துருக்கணும்ல. ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கிறவங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட், நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியோ இல்லை வந்து மற்ற கட்சியோ கிடையாது, ஒரு கவர்மெண்ட் அப்படின்னும் போது நீங்கள் வந்து இந்த பிரச்சனையே வராத அளவுக்குள்ள பார்த்துருக்கணும்.
ம். ம். ம்.
வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து துணை நிற்கிறோன்றது சொல்கிறது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் கிடையாது. ஓகேங்களா?
ம்ஹும்.
இப்போ நாங்கள் வந்து சொல்லலாம் இவங்களுக்கு துணையாக நிற்கிறோம், அவங்களுக்கு துணையாக நிற்கிறோம் நாங்கள் சொல்லலாம்.
அப்ப அப்படிதான் கேக்குறேன்.
ஆனால்
சூப்பர், அப்படிதான் கேக்குறேன்.
அதுதான் இப்போ நாங்கள் சொல்லலாம்.
திருப்பரங்குன்ற இஷ்யூல யாருக்கு துணையாக நிற்கும்?
அதான் அந்த மாதிரி வந்து ப மற்ற கட்சி மாதிரி நாங்கள் சொல்லாமல் ரெண்டு பேருக்குமே வந்து இது ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த கிரியேட் பண்ணுறதுல போயிட்டு நம்ம எந்த நம்மளா வந்து போய் எதுவும் மாட்டிக்க வேணாம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து அமைதியாக விட்டாலே சால்வ் ஆயிடும்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் சிறுபான்மையருக்கோ இல்லை இந்துக்களுக்கோ எந்த பிரச்சனையும் சொல்ல வரேன்.
ம்.
மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை கேட்கறதுனால நான் என்ன மாற்றி சொல்ல போறேன்னா, அங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இதை இப்படியே விட்டுட்டாவே அது சால்வ் ஆயிடும்.
ம். ம்.
இதை வந்து தேவையில்லாம பேசி பேசி வந்து அதை ஒரு ரெண்டு ரெண்டு ம மதத்துக்கு வந்து பிரச்சனையை உண்டாக்குற விதம் தான். இதை வந்து சைலண்டா வந்து ரெண்டு பேரும் வந்து நீங்க உங் உங்களோட விஷயம் நீ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு முஸ்லீம்களும் முஸ்லீம்களுக்கும் இந்துக்கள் நீங்க இவ்வளோ இந்த இந்த மாதிரி ச சடங்குலாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க அதை அதையே நீங்க கண்டினியூ பண்ணிட்டீங்க பண்ணுங்க அப்படின்னா முடிஞ்சது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
இதுல நடுவுல எங்கிருந்து வந்தது மதம்?
ம்.
அதை தான் சொல்றேன்.
சரி, அரங்கத்துக்கு வந்திருந்து உங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி மேடம்.
நன்றி.